ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டில் த்ரீ டாட் வந்து நம்ம தைக்க போகிறோம். த்ரீ டாட் தைக்கிறதுக்கு ரெண்டு அளவுகள் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும். இந்த ப்ளவுஸோட சைஸ் நாற்பது, ப்ளவுஸோட முழு உயரம் பதினாலரை இன்ச் வருது. நாற்பது சைஸுக்கு கிராஸ் அகலம் கரெக்டாக நாலு இன்ச் எடுத்துக்கணும். கீழே இருந்து மேல் உயரம் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த ப்ளவுஸோட ஹைட்டை பொறுத்து தான் அந்த உயரத்தோட அளவுகளும் மாறுபடும். இப்போ இதில் லைன் போட்டுட்டு இந்த லைன்லேயே டபுள் ஸ்டிச் நம்ம வந்து போட்டுக்கலாம். எப்போதுமே லைனிங் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா த்ரீ டாட் வந்து இந்த மாதிரி தையல் போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம டாட் பிடிக்கவே ஆரம்பிக்கணும். இப்போ துணியை ரெண்டாக மடித்து உருண்டையான கப்புங்கிறனால நம்ம ஒரு இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நூலை வந்து ஒட்டவே கட் பண்ணாமல் ஒரு முக்கால் இன்ச் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு நம்ம நூலை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா லேசாக கிராஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ மெயின் டாட் ஈஸியாக தச்சு முடிச்சிட்டோம். ரெண்டாவது டாட் பார்த்தீங்கன்னா ஆம்கோல் சைடு பிடிக்கணும். இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் நம்ம எடுத்துக்கலாம். சைஸ் நாற்பதுங்கிறனால ரெண்டரை இன்ச் எடுத்துக்கலாம். டிஸ்டன்ஸ் தெரியணும் அப்படின்னா இந்த ப்ளவுஸோட சைஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? மெயின் டாட் தைக்கணும் அப்படின்னா சைஸும் தேவைப்படும், ப்ளவுஸோட முழு உயரமும் தேவைப்படும். அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு சைஸ் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும். டிஸ்டன்ஸ் தெரியணும் அப்படின்னா அதுக்குமே சைஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும். ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த ரெண்டு அளவுகள் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம த்ரீ டாட் ஈஸியாக தைக்க முடியும். இப்போ ரெண்டு டாட் வந்து நம்ம தச்சு முடிச்சிட்டோம். மூணாவது டாட் பார்த்தீங்கன்னா பட்டன்பட்டி சைடு தான் பிடிச்சி தைக்கணும். ஓகேங்களா? ரெண்டு டாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் மூணாவது டாட் பட்டன்பட்டி சைடு தைக்கணும். இதோட டிஸ்டன்ஸுமே அதே ரெண்டரை இன்ச்சு தான். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் விட்டு தைக்கிறோமோ அதே டிஸ்டன்ஸ் தான் மூணாவது டாட்டுக்குமே நம்ம வந்து பிடிக்கணும். எப்போதுமே கண்டிப்பாக லைனிங் ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி தையல் போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம டாட் பிடிக்கவே ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு த்ரீ டாட்டுமே பார்த்தீங்கன்னா அப்படியே பசை போல் ஒட்டுன மாதிரி சேமாக இருக்கும். இந்த சைடு ஒரு துணி, அந்த சைடு ஒரு துணி தனித்தனி போகாமல் நம்மளுக்கு சேமாக பசை போல் ஒட்டுன மாதிரியே இருக்கும். இப்போ டிஸ்டன்ஸ் வந்து ரெண்டரை இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். மூணு டாட்டோட அளவுமே ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு நம்மளுக்கு அளவு கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த சைடு ரெண்டரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இந்த சைடுமே பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த சைடுமே ரெண்டரை இன்ச்சு கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? மூணு டாட்டுக்குமான டிஸ்டன்ஸ் ரெண்டரை இன்ச்சு நம்மளுக்கு அளவு கரெக்டாக இருக்கணும். கண்டிப்பாக டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.